om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காகவே ஒரு முக்கியமான நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் ஓடோடி வந்திருக்கேன். இத்தனை நாளா எந்த விஷயம் நடக்கலைன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தியோ, எது கிடைக்கலன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ, அது இரண்டையும் நல்ல விதமாக உனக்கு நடத்தி முடிப்பதற்காகவே இப்போது இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கேன். இத்தனை நாளா என் மேல நம்பிக்கை வச்சும் உன் வாழ்க்கை எந்த விதத்திலும் மாறலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாயல்லவா? இதோ நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும், நீ மெதுமெதுவா முன்னேறி வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை தொடும்படியும் இந்த முருகன் செய்ய போறேன். உன்னை தொடர்ந்து இடையறாது வழிநடத்தி கொண்டே இருக்கும் நானு இப்போ உனக்கான நல்லது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன் என் செல்வமே. இன்னைக்கு நீ எதையெல்லாம் ரொம்ப சாதாரணமா அற்பமா நினைக்கிறியோ, இதுதான் உன் வாழ்க்கையில அற்புதமான விஷயங்கள்ன்றதை நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். இன்னைக்கு நீ சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிற, இதுதானே இவங்க தானே நீ நினைக்கிற அந்த விஷயம் நாளைக்கு அது கூட கிடைக்காம அவங்க கூட உனக்கு துணை இல்லாம இருக்கும்போது புரிய வரும். அந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டுற கூடாதுன்றதுக்காக தான் எதையும் யாரையும் அற்பமா சாதாரணமா துச்சமா நினைக்காதன்னு சொல்ல வந்திருக்கேன். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிங்கிறது ரொம்ப சாதாரணமா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த துணை இல்லாத போது அந்தந்த வயசுல அவங்கவங்க கஷ்டப்படும் போதுதான் அது புரிய வரும். இளமை காலத்துல கணவன் இல்லாம மனைவியே தனியா குடும்பத்தை சமாளிக்கிறதும், இந்த சமூகத்தையும் அதில் இருக்கும் மோசமான மனிதர்களையும் சந்திச்சு சமாளிச்சு சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதும் எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா? அதே போலதான் ஒரு மனைவிக்கு எப்படி இளமை காலத்துல கணவன் இல்லாம கஷ்டப்படுவாங்களோ அதே அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டம் முதுமை காலத்துல ஒரு கணவனுக்கு மனைவி இல்லாத போது ஏற்படும். ஏன்னா மனைவி இருக்கிற வரைக்கும் அவனுக்கு தேவையானதை, அவனுக்கு பிடிச்சதை, அவனுடைய பசியை உணர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சிருவாங்க. ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில மனைவியை இழக்கும் சமயத்துல அந்த கணவனின் நிலைமைங்கிறது வறுமையை விட மிக கொடிய நரக வாழ்க்கையாகவே இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன், ஒரு கணவன், ஒரு மனைவி, குடும்பம்ன்றது வெறும் சாதாரண உடல் இழப்பு மட்டுமல்ல, உடலையும் தாண்டி அவர்களுடைய உள்ளத்தில் அவங்களுடைய ஆன்மாவில் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இடம் கொடுத்து வச்சிருக்காங்களோ அதை யாராலும் வேற யாராலும் அதை நிரப்ப முடியாதுங்கிறது தானே உண்மை. ஒவ்வொரு மனிதனும் தான் துணையை இழந்துட்டானா அவன் மனசுல வர்ற வலியையும் வேதனையும் யாருக்குமே வார்த்தைகளால புரிய வைக்க முடியாதுங்கிறது தான் உண்மை.
இளமையில் ஒரு பெண் தன் வாழ்க்கையை தாங்கி நிற்கக்கூடிய துணையை இழந்துட்டானா, தன் கணவனை இழந்துட்டானா, அவளுடைய கனவுகள் முழுவதும் அங்கேயே இருளாகி போன மாதிரி தனிமையோடு போராட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு சில பெண்கள் நல்ல உஷாரா கவனமா தன்னுடைய துணையை இன்னொருவரை தேடிக்கொள்ளலாம். ஆனா அது எல்லாருக்கும் சரியானபடியே அவங்க எதிர்பார்த்த விதத்திலேயே அமைஞ்சிடுமான்னு கேட்டா அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்கு. நல்ல கணவர்களும் நல்ல முதலாளாக திருமணம் செய்பவர்களுமே சரியான துணையாக இல்லாம இருக்கும்போது இரண்டாம் துணையாக வருபவர் மட்டும் எப்போதும் எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்குவாங்கன்றது சொல்ல முடியாத ஒரு விஷயம் அல்லவா? அதே போலதான் ஒரு ஆண் தான் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய துணையையே நம்பி எதிர்பார்த்து அவளையே சார்ந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப சாதாரணமா நினைச்சு அல்பமாக அசால்ட்டாகவே இருந்துடுறாங்க. ஒரு வயசுக்கு மேல அவர்கள் நினைவுகள் அவர்களுக்குள்ள பேசும்போது நம்ம கடந்த காலத்துல இப்படி இருந்தோமே, நம்ம துணை நம்மளை நம்ம மனைவி இப்படி பார்த்துக்கிட்டாங்களேன்னு அவங்க நினைக்கும் போது அவங்க வாழ்க்கையே வெறுமை சூழ்ந்ததாக மாறிடும். வறுமையை கூட மாத்திக்க முடியும். ஆனா இப்படி வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுபடியும் நல்ல துணை அமையுமான்னா அது ஒரு ஆச்சரியக்குறியாகவும் கேள்விக்குறியாகவும் இருப்பதுதான் உண்மை என் செல்வமே. துணையே இல்லாத தனிமைங்கிறது மனசை மெதுவாக உலர செஞ்சிடும், மனசை உருக்குலைச்சிடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைய சொத்து சேர்க்கிறதை விடவும் செல்வம் சேர்ப்பதை விடவும் உறவை சேர்ப்பதை விடவும் வசதியை விடவும் துணைதான் பெருசுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துக்குள்ள ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சு சமாளிச்சு சந்தோஷமா வாழ்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலை. அந்த கலை எல்லாருக்கும் வந்துடாது. ஆனா நீ மனசு வச்சினா உன் துணையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகும்போது நாளைக்கு உன் துணையும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட அனுசரிச்சு விட்டு கொடுத்து நீங்க நல்லபடியா சந்தோஷமா நீண்ட காலம் வாழ்வதற்கான வழி பிறக்குமேன் செல்வமே. உன் துணையா இருப்பவங்களை மதிச்சு காப்பாத்தி நல்லபடியா ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா வாழ தயாராகு. துணை உன் கூட இல்லாத சமயங்கள்ல நீ என்ன நினைச்சினா உன் அப்பன் முருகன் ஒரு தகப்பனாக இருந்து உன்னை அரவணைச்சு உன் மனசை தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்தி உன் வருங்காலத்தை ஒளி நிறைஞ்சதாக நிரப்புவேன். எப்போதும் எந்த விஷயமும் கையில இருக்கும்போது அதன் அருமை தெரியாதுங்கிறது தான் இந்த மனிதர்களுக்கு உண்மை. உனக்கு அமைஞ்ச துணையையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் நீ சாதாரணமாக நினைக்காதே. ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தானே உன் வாழ்க்கையில பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த குறையையும் நான் உனக்கு நிரந்தரமா விட்டு வச்சிட மாட்டேன். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாத்தையும் சமாளிக்கும் சக்தியையும் தாங்கும் வலிமையையும் நான் உனக்கு கொடுப்பேன். என் அருளின் மூலமாக இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே.
இது வரைக்கும் நீ வாழ்க்கையில உனக்கு என்ன கிடைச்சிருந்தாலும் சரி, அல்லது உன்னை விட்டு என்ன போயிருந்தாலும் சரி, நீ எதுக்கு சந்தோஷப்பட்டிருந்தாலும் சரி, எதுக்கு வருத்தப்பட்டிருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் கடந்து வந்து இப்போது நடக்கும் நிகழ்கால விஷயங்கள் மீது கவனம் செலுத்து. நீ வருத்தப்பட்டதும் சந்தோஷப்பட்டதும் எதுவாக இருந்தாலும் அதுக்கான விதையை போட்டது உன் மனசு தானே. ஏன்னா உன் மனசுல வரக்கூடிய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை உருவாக்குது. ஒரு விஷயம் ரெண்டு பேர் வாழ்க்கையில நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த விஷயம் ஒருத்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு மனசுக்கு க கவலையை கொடுப்பதாக இருக்கலாம். ஆக மொத்தத்துல விஷயங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரே மாதிரி தான் நடக்குது. அதை எடுத்துக்கிற ஏத்துக்கிற மனசை பொறுத்து தான் அது அவங்களுக்கு சந்தோஷமாகவும் துக்கமாகவும் மாறுது. நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் நேர்மறையா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. தேவையில்லாத பழைய விஷயங்களுக்கு பழைய சிந்தனைகளுக்கு மனசுல இடம் கொடுக்காம உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பத்தி யோசி. நீ எது வேணும்னு என்கிட்ட மனசார கேட்டாலும் அதை நீ பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். மனசுல குழப்பங்கள் வரும்போதும் கவலைகள் வரும்போதும் கஷ்டங்கள் வரும்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. உன்னையே நீ முழுசா என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு தேவையான நல்ல வழியையும் உனக்கான நல்ல பயிற்சியையும் நான் கொடுப்பேன். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டு உனக்கு கிடைக்காத விஷயத்தை அமைதியாக ரசிச்சு நேசிச்சுக்கிட்டே இரு. ஒரு கட்டத்துல கண்டிப்பா அது உனக்கானதாக உன் கைகள்ல வந்து சேரும். உன் இதயத்தின் ஆழத்தில் குடியிருக்கும் உன் அப்பன் முருகன் சொல்றேன், உன் வாழ்க்கை சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கான அனைத்தும் உரிய நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விட அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு கொடுக்க தான் போறேன். உன் வலியில் இருந்தும் வேதனையில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக நான் அமைச்சு தரேன். நீயும் வாழ்க்கை உண்மையாக அமைதியாக எதிர்கொண்டு வாழத் தயாராகு. உன் மனசை நீ சுத்தமாக வச்சுக்கிட்டீன்னா மற்ற எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் மனசுல நீ ஒரு வேண்டுதலை நினச்சிக்கிட்டே என்னை நாடி நிற்கிறாய். நான் உனக்காக அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு நீ ஆசைப்படுறதும் எனக்கு நல்லா புரியுது. நடக்காதோ நடக்காம போயிருமோன்ற பயமும் அதே சமயத்துல இல்லை என் அப்பன் முருகன் அதை நிச்சயமா எனக்கு நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கையும் உன் மனசுல வந்து வந்து போறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நடக்குமா நடக்காதான்ற இந்த குழப்பத்தில் தவிக்கும் நீ முழுசா என்னை நம்பு. உன் மனசுல நீ யோசிக்கிற ஓசை எனக்கு கேக்குது. அது மட்டுமல்ல, உன் உள்ளத்தின் பிரார்த்தனையையும் நான் கேட்டு விட்டேன். கண்டிப்பா உன் எதிர்காலத்தை பத்தின கவலை உனக்கு வேண்டாம். இத்தனை நாளா என்னை நம்பி வாழ்ந்து வரும் உனக்கு எதிர்காலத்தை சூட்சுமமாக நான் விட்டு விட மாட்டேன். கண்டிப்பா எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாகவே உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் தான் இருக்குதுன்னு நீ நம்புகிறாய் அல்லவா?
கண்டிப்பா உனக்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்டதெல்லாம் நிச்சயம் உனக்கு நன்மையாகவே நடக்கும். அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையை நான் அழகாக உருவாக்கி கொடுப்பேன். இந்த பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்து உனக்காக பல புண்ணியங்களை வழங்க காத்துக்கிட்டு இருக்கு. நீ முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் நன்றியும் வணக்கமும் சொல்லிட்டு உன்னுடைய அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பி. உன் மனசுல ஏதாவது கவலையோ பாரமோ கஷ்டமோ இருந்தா அதை என்கிட்ட இறக்கி வச்சிடு. நடந்ததும் நடப்பதும் இனி நடக்க போவதும் என எல்லாமே நன்மைக்காக மட்டுமே நடக்குதுன்றதுல நீ உறுதியாக இருந்தீனா, எப்போதும் உன் மனசை நீ நேர்மறையாக யோசிச்சினா, எல்லாவற்றையும் எனக்கு சமர்ப்பணம் செஞ்சிட்டீனா, இந்த முருகன் நானே உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துவேன். எல்லாமே உனக்கு நல்ல விதமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தை போக்கி உன் கவலைகளை நீக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். சில விஷயங்கள் இப்படி நடக்கணும்னு எதிர்பார்த்த, ஆனா அது அப்படி நடக்காதனால இப்போது நீ கவலையில இருக்கன்றதும் எனக்கு புரியுது. சும்மா ஒரு விஷயம் தப்பா நடந்துச்சுன்னா அதை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம உன் வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன சந்தோஷமான நல்ல விஷயங்களை நினைச்சு அதுக்காக நன்றி சொல்ல பழகிக்கோ என் செல்வமே. எது நடக்கலையோ அது நாளைக்கு நடக்கும்னு நம்பு. எது கிடைக்கலையோ அதை இனிமே நான் வந்து கொடுப்பேன்னு நம்பு. நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய அற்புதமான அதிசயமான அழகான விஷயம். நீ எப்போதும் மனக்குழப்பத்தோடையே எல்லா வேலைகளையும் செய்யாம எல்லாத்தையும் யோசிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டே மகிழ்ச்சி துக்கம் அனைத்தையும் கடந்து வாழ தயாராகு. எந்த அளவுக்கு உன் உடம்புக்கு நீ ஓய்வு கொடுக்குறியோ அந்த அளவுக்கு உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நீ நினைச்சதை அடைவதற்கு உடல் ஆரோக்கியமும் மிகவும் முக்கியன்றதை நீ ஒருபோதும் மறந்துடக்கூடாது என் செல்வமே.